எந்த ஒரு முக்கியமான செயல் செய்யும் போதும் நம்மளுடைய மனம் காமத்தாலேயோ இல்ல வேறு ஏதோ ஒரு விஷயத்தால சலனப்படுதா, அதுக்கான தண்டனை என்ன அப்படின்னு தெரியுமா? அதற்கான விடைதான் இந்த காணொளியில இருக்கு. நம்மள பலருக்கும் தெரியாத மறைக்கப்பட்ட இல்ல தோண்டி எடுக்கப்பட்ட சிலப்பதிகாரத்தை கதையை தான் இந்த காணொளியில பார்க்க போறீங்க. வாங்க காணொளிக்குள்ள போகலாம். தமிழெனும் இன்பத்தேனை சுவைத்திட என் அன்பான வணக்கத்துடன் நம் தமிழ் சொந்தங்களுக்காக இது தமிழ்த்தேன். முன்னொரு காலத்துல விண்ணுலகத்துல இந்திரனுடைய சபையில அப்சரஸ் பெண்கள் எல்லாரும் சேர்ந்து ஆடல் பாடல் கூத்தெல்லாம் நடத்தி நடனம் ஆடிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரியான கலை விழா அடிக்கடி அங்க நடக்கும். அங்க புதுசா யாராவது விருந்தினர் வந்தாங்கன்னா அவங்களுக்காக சிறப்பா ஒரு நிகழ்ச்சி நடத்துவாங்க. ஒரு முறை அகத்தியர் இந்திரலோகத்துக்கு போயிருந்தாரு. அகத்தியரை தக்க முறையில வரவேற்று அவருக்கு சிறப்பான ஆடல் பாடல் நிகழ்ச்சியை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக ஊர்வசி வந்து நடனம் ஆடினாங்க. இவங்க நடனம் ஆடுனாங்க அப்படின்னா அதுக்கு யாராவது யாழ் இசைக்கணும் இல்லையா? அதுக்கு ஜெயந்தன் தான் யாழ் இசைச்சாரு. இந்த ஜெயந்தன் தான் இந்திரனுடைய மகன். ஊர்வசி ஆட ஜெயந்தன் யாழ் இசைக்கன்னு அந்த நடன நிகழ்ச்சி ரொம்ப சிறப்பா நடந்துட்டு இருந்தது. அந்த நடனத்தால அங்க இருக்கிற எல்லாரும் சொக்கி போயிருந்தாங்க. அந்த அளவுக்கு ரசிக்கிற தன்மையோட இருந்தது. ரொம்ப தீவிரமா ஆடிட்டு இருந்த ஊர்வசி திடீர்னு ஜெயந்தனை பாக்குறாங்க. என்னவோ தெரியல, ஜெயந்தனை பார்த்த ஊர்வசி அவனுடைய அழகுல மயங்கி போயிட்டா. ஊர்வசி தன்னதான் பாக்குறான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா ஜெயந்தனுக்கும் கவனச்சிதறல் ஏற்பட்டு ஊர்வசிய பார்க்க ஆரம்பிச்சுட்டான். இவங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ஒருத்தரை பார்த்ததுனால ஜெயந்தனுடைய யாழிசை மீட்டுல ஒரு ஸ்ருதி கம்மியா வந்தது. அந்த மாற்றத்துல ஊர்வசியுடைய நடனமும் மாறிடுச்சு. ரொம்ப நேரமா அங்க வந்த அகத்தியர் இசையில சொக்கி போயிருந்தாரு. திடீர்னு அந்த இசையில வந்த மாற்றத்தை உணர்ந்த அகத்தியர் அங்க எதனால இந்த மாற்றம் அப்படின்றத கவனிச்சாரு. அப்பதான் அகத்தியர் அந்த மாற்றத்துக்கான காரணம் ஊர்வசியும் ஜெயந்தனும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்ததுல மதிமயங்கி கவனச்சிதறல் ஏற்பட்டுருச்சு அப்படின்றத உணர்ந்த அகத்தியருக்கு ரொம்பவே கோபம் வந்து சாபம் கொடுக்கிறாரு. ஊர்வசிய பார்த்து சொல்றாரு, நீ செஞ்ச குற்றத்துக்காக இந்திரலோகத்தை விட்டு பூலோகத்துல போய் தேவதாசியா பிறக்கணும் அப்படின்னு. ஜெயந்தனை பார்த்து சொல்றாரு, நீ பண்ண குற்றத்துக்காக நீ பூலோகத்துல போய் மூங்கிலா பிறவி எடுப்ப அப்படின்னு சொல்றாரு. இப்போ ஜெயந்தன் வேகமா போய் அகத்தியர்கிட்ட மன்னிப்பு கேக்குறான். நான் குற்றம் செஞ்சது உண்மைதான், ஆனா எனக்கு இவ்ளோ பெரிய சாபம் வேண்டாம், இந்த சாபத்துக்கு ஏதாவது விமோச்சனம் கொடுங்க அப்படின்னு கேட்க அகத்தியர் மனம் இறங்கி சொல்றாரு, நீ பூலோகத்துல ஒரு மலையோட உச்சியில மூங்கிலா பிறவி எடுத்து வளரும் போது அந்த மூங்கில எடுத்து தலைக்கோல் அமைப்பாங்க.
தலைக்கோல் அப்படின்னா ஏழு சான் நீளமுள்ள மூங்கிலால அமைக்கக்கூடிய ஒரு கோலை தான் தலைக்கோல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூங்கில் கழியோட கணுக்கல் எல்லாம் நவரத்தனங்களால இணைக்கப்பட்டு இடையிடையே பொற்கட்டுகள் கட்டப்பட்டிருக்கும். இந்த தலைக்கோல் அரண்மனையிலையும் ஆடல் பாடல் அரங்கத்திலையும் தனி சிறப்பான உயர்ந்த இடத்துல இடம்பெற்றிருக்கும். அப்பேற்பட்ட தலைக்கோலா நீ எப்போ உருவம் எடுக்கிறியோ அப்போ பூலோகத்தை விட்டு விண்ணுலகத்துக்கு வந்து நீ வாழ்வ அப்படின்னு சாப விமோச்சனம் கொடுக்கறாரு. இந்த ஜெயந்தன் பூலோகத்துல ஒரு மலையோட உச்சியில மூங்கிலா பிறவி எடுத்து வளர ஆரம்பிக்கிறான். முனிவருடைய சாபத்தை வாங்கின ஊர்வசி விண்ணுலகத்தை விட்டு பூலோகத்துல, தமிழகத்துல, சோழ நாட்டுல, காவேரி பூம்பட்டினத்துல யாரா பிறவி எடுக்கிறாங்க தெரியுமா? நடன மங்கையா ஆடல் பாடல் கலைகள்ல சிறந்து உலக புகழ் பெற்று, என்னடா இவ்வளவு சொல்றேன்னு நினைக்கிறீங்களா? நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதவி. ஆமாங்க, சிலப்பதிகாரத்துல வர மாதவி தான். மணிமேகலையுடைய தாய் மாதவி தான். ஊர்வசியுடைய மறுபிறவி மாதவி. இப்போ அடுத்து வரப்போற கதைகள் எல்லாம் நமக்கு தெரிஞ்ச மணிமேகலை இல்லைன்னா சிலப்பதிகாரம் கதை தானே அப்படின்னு நினைக்காதீங்க. இதுல இதுவரை அறியாத இந்த கதையோட வேற கோணம் ஒண்ணு இருக்கு. அததான் சொல்ல போறேன். வாங்க, அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். மாதவியுடைய தாய் பெயர் சித்ராபதி. இவங்க கணிகையர் குலத்தை சேர்ந்தவங்க. இந்த குலத்தை சேர்ந்தவங்க பொதுவா திருமணம் செஞ்சுக்க மாட்டாங்க. ஆடல் பாடல் நிகழ்ச்சியில அவங்களுடைய கவனத்தை செலுத்துவாங்க. அவங்க எந்த ஆண்மகன்களை விரும்புறாங்களோ அவங்க கூடலாம் அவங்க வாழலாம். இப்படிப்பட்ட சித்ராபதிக்கு தான் ஊர்வசி மறுபிறவி எடுத்து மாதவியா பிறந்தாங்க. மாதவியும் ஆடல் பாடல் நிகழ்ச்சின்னு எல்லாத்துலயும் சிறந்து விளங்குனா. இப்படிப்பட்ட மாதவி ஒரு நாள் அரங்கேற்றம் பண்ண வேண்டிய நேரம் ஏற்பட்டது. அப்போ சித்ராபதி தன்னுடைய மகள் சோழனுடைய அரண்மனையில தான் அரங்கேற்றம் செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணி மன்னர்கிட்டயே போய் கேட்டு அனுமதி வாங்கி அதுக்கப்புறமா அரங்கேற்றத்துக்கான ஏற்பாடு எல்லாம் நடந்தது. அந்த காலகட்டத்துல அது ரொம்பவே பெரிய விஷயம், அரண்மனையில ஒரு பெண் அரங்கேற்றம் செய்யணும் அப்படின்றது. அப்பேற்பட்ட வாய்ப்பு மாதவிக்கு கிடைச்சது. தன்னைத்தானே ரொம்ப அழகா அலங்காரம் பண்ணிட்டு நடன மேடைக்கு மாதவி வந்து நின்னா. மாதவியுடைய நடனம் அப்படின்னாலே மக்களுக்கு ஆர்வம் அதிகமா இருக்கும். அதனால அந்த நடனத்தை பாக்குறதுக்கு மக்கள் கூட்டம் திரண்டு இருந்தது. இதுல மாதவி பதினோரு வகையான வித்தியாசமான நடனங்களை அரங்கேற்றம் பண்ணா. அந்த பதினோரு வகையும் என்ன அப்படின்றத சுருக்கமா சொல்றேன், கண்டிப்பா கேளுங்க. முதல்ல மாதவி ஆடினது அல்லியம். இந்த அல்லியம் அப்படின்றது கம்சனை கொன்னதுக்கு அப்புறமா கிருஷ்ணர் ஆடினது. இரண்டாவது கொடுகொட்டி, சிவபெருமானுடைய ஆடல் அது. முப்புறங்களை எரிச்சதுக்கு அப்புறமா சிவபெருமான் ஆடின நடனம் அது. அடுத்து குடைகூத்து, இது முருகனுடைய நடனம். சூரனோட போர் புரியும் போது முருகப்பெருமான் ஒரு குடைய சாச்சு சாச்சு ஆடி சூரனுடைய வலிமையை இழக்க வச்சு வானவர் படைய காக்கும் போது ஆடின ஆட்டம் அது. அடுத்து குடக்கூத்து, இது மகாவிஷ்ணுவுடைய நடனம்.
வாணன் அப்படின்ற அரக்கனுடைய மகள் உஷைய காமனுடைய மகனான அனிருத்தன். என்னடா உஷை அனிருத்தன் எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கா? இந்த உஷை அனிருத்தன் பற்றின காதல் கதைய நம்ம ஏவிஎன் கதை போமா சேனல்ல ஏற்கனவே பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கு. நம்ம யார திருமணம் செய்யணும்னு ஆசைப்படுறோமோ அவங்கள திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த உஷை அனிருத்தன் கதையை கேட்கணும். ஆர்வம் இருக்கிறவங்க கண்டிப்பா போய் அந்த கதையை கேளுங்க. சரி, இப்போ கதைக்கு வருவோம். உஷைய காமன மகனான அனிருத்தன் கவர்ந்துட்டு போகும்போது வாணனுக்கு கோபம் வந்து அனிருத்தனை சோ அப்படின்ற நகரத்துல போய் அடைச்சு வச்சான். அந்த சமயத்துல மகாவிஷ்ணுவே அந்த சோ நகரத்துக்கு போய் உலோகத்தையும் மண்ணையும் கலந்து செய்யப்பட்ட ஒரு குடத்துக்கு மேல நின்னு ஆடினாரு. அததான் குடக்கூத்துன்னு சொல்லுவாங்க. அடுத்து பாண்டரங்கம். இந்த ஆடல் சிவபெருமானால ஆடப்பட்டது. சிவபெருமான் போர்கள்ல வெற்றி கலை போட ஆடுறதுதான் பாண்டரங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து மல்லாடல். இது மகாவிஷ்ணு ஆடின நடனம். வாணன் அப்படின்ற அரக்கனை வதம் செஞ்சப்போ ஆடின நடனம். அடுத்து துடிக்கூத்து. இந்த துடிக்கூத்தாடல் முருகனுடைய நடனம். சூரன் கடலுக்கு நடுவுல வேற உருவத்தை எடுத்து நிற்கும் போது முருகன் தொண்டகன் அப்படின்ற பறைய முழங்கி சூரனை அழிக்கும் போது முருகன் ஆடிய நடனம். அடுத்து கடையக்கூத்து. இது இந்திரனுடைய மனைவி இந்திராணியுடைய நடனம். அடுத்து பேடியாடல். இது ஆண்மைய துறந்து பெண்மை கோலத்தோட காமனாடிய நடனம். அடுத்து மரக்கால். இது துர்காதேவியால ஆடப்பட்டது. இறுதியா பாவை ஆடல். இது மகாலட்சுமியுடைய நடனம். தேவர்களை அழிக்க அரக்கர்கள் படையோட வரும்போது மகாலட்சுமி கொல்லிப்பாவை வேடமிட்டு அவங்கள மயக்க செஞ்சு ஆடின நடனம். இப்படி பதினோரு வகையான நடனத்தை ஒரு மங்கை அழகா அரங்கேற்றம் செய்யும் போது அதை ரசிக்காம எப்படி இருக்க முடியும்? அங்க இருக்கக்கூடிய எல்லாரும் ரொம்ப ரசிச்சு மெய் மறந்து போய் பார்த்துட்டே இருந்தாங்க. கொஞ்ச நேரத்துல இந்த ஆடல் நிகழ்ச்சி முடிஞ்சது. முடிஞ்சதுக்கு அப்புறமா எல்லாரும் அங்க இருந்து கிளம்பி போயிடுறாங்க. ஆனா ஒருத்தர் மட்டும் அங்கிருந்து நகரவே இல்ல. மாதவிய வச்ச கண்ணு வாங்காம பாத்துக்கிட்டே இருந்தாரு. யார் அது? நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச கோவலன் தான். கோவலனுக்கு மாதவிய ரொம்பவே பிடிச்சு போச்சு. தன்னை யார் இப்படி பாத்துட்டே இருக்கா அப்படின்னு உணர்ந்த மாதவியுடைய மனசுல கோவலனுடைய முகம் நல்லாவே பதிஞ்சிருது. ஆனா ரெண்டு பேரும் அந்த சமயத்துல எதுவுமே பேசாம அங்க இருந்து கிளம்பி போயிடுறாங்க. மாதவி இவ்ளோ அழகா நடனம் ஆடினதுக்கு அப்புறமா அங்க இருக்கக்கூடிய மன்னர் அவளுக்கு தலைக்கோல் பட்டம் கொடுக்கணும் அப்படின்ற அறிவிப்பு கொடுக்கிறாரு. தலைக்கோல் பட்டம் அப்படின்றது ரொம்பவே சிறப்பானது. அந்த தலைக்கோலை மலையில இருக்கக்கூடிய சிறந்த மூங்கில்னால செய்யப்பட்டு எடுத்துட்டு வரணும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்காக அரண்மனையில இருக்கக்கூடிய சில பேரு தலைக்கோல் எடுக்கிறதுக்காக மூங்கில தேடி மலையோட உச்சிக்கு போய் தேட ஆரம்பிக்கிறாங்க.
அப்போ ஒரு மூங்கில் ரொம்ப நல்லா வளர்ந்திருந்தது. இந்த மூங்கில வச்சு தலைக்கோல் தயாரிச்சிடலாம் அப்படின்னு அந்த மூங்கில் மரத்தை வெட்டுறாங்க. அந்த மூங்கில் மரத்தை வெட்டுன அடுத்த நொடி மூங்கிலா பிறவி எடுத்த ஜெயந்தனுக்கு சாப விமோச்சனம் கிடைச்சு விண்ணுலகத்துக்கு போயிடுறான். அந்த மூங்கில வச்சே பல நவரத்தனங்களை பதிச்சு தலைக்கோல் தயாரிச்சு மன்னரால மாதவிக்கு பரிசளிக்கப்பட்டது. அதே சமயத்துல ஆயிரத்தெட்டு பொற்காசுகள் பதிச்ச ஒரு முத்து மாலைய பரிசா கொடுக்கறாரு மாதவிக்கு. இந்த சமயத்துல மாதவியுடைய தாயாரான சித்ராபதி ஒரு அறிவிப்பு கொடுக்கறாங்க. அந்த ஆயிரத்தெட்டு பொற்காசுகளையும் யாரு வாங்குறாங்களோ அவங்களுக்கு தன்னுடைய மகளை திருமணம் செஞ்சு கொடுக்கறேன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த அறிவிப்பு கோவலனுக்கு தெரிய வருது. கோவலன் தான் பெரிய வணிகர் வீட்டு மகன் தானே, அவருக்கு இந்த ஆயிரத்தெட்டு பொற்காசுகள் ஒரு சாதாரண விஷயம்தான், அதனால நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆயிரத்தெட்டு பொற்காசுகள் பதிச்ச முத்து மாலைய கோவலன் வாங்கிட்டு மாதவிய பாக்குறதுக்காக போறாரு. மாதவியும் கோவலனை அந்த நடன நிகழ்ச்சியில பார்த்ததுனால அவளுக்கும் நல்லாவே அடையாளம் தெரிஞ்சது. ரொம்ப சந்தோஷப்பட்டா. கோவலனுக்கு ஏற்கனவே கண்ணகியோட திருமணம் ஆகியிருந்தது. ஆனா மாதவியோட அழகுல மயங்கினதுனால தனக்கு திருமணமான விஷயத்தையே சொல்லாம மாதவி கூட சேர்ந்து கணவன் மனைவியா வாழ ஆரம்பிச்சாங்க. அவங்களுக்கு ஒரு அழகான பெண் குழந்தையும் பிறந்தது. அந்த குழந்தைதான் மணிமேகலை. கொஞ்ச நாள்ல மாதவிக்கு கோவலனுக்கு ஏற்கனவே திருமணமான விஷயம் தெரியவும் கோவலன் கிட்ட சொல்றாங்க, நீங்க போய் உங்க முதல் மனைவிய பாத்துட்டு வாங்க அப்படின்னு. ஆனா கோவலன் எப்பவுமே போக மாட்டேன், மாதவி கூடவே வாழ்ந்துட்டு இருப்பேன் அப்படின்னு முடிவு பண்ணாரு. கிட்டத்தட்ட பன்னிரண்டு ஆண்டுகள் போயிருச்சு. அந்த சமயத்துல கோவலனும் மாதவியும் ஆற்றங்கரைக்கு போய் கொஞ்ச நேரம் செலவிடுறாங்க. அப்போ அவங்களுக்குள்ள சில தலைப்புகளை கொடுத்து அதுக்கு ஏத்த மாதிரி பாடல்களை பாடுறாங்க. அப்போ கோவலன் மனைவிய பிரிஞ்ச சோகத்துல என்ன பாடல் பாடணுமோ அத பாடுறாரு. அது தன்னுடைய முதல் மனைவி கண்ணகிய பிரிஞ்ச சோகத்துல பாடின பாடல் மாதிரி தான் இருந்தது. இப்போ மாதவி காதலனை பிரிஞ்ச சோகத்துல ஒரு பாடல் பாடுறாங்க. இத கேட்ட கோவலனுக்கு சந்தேகம் வந்துருச்சு. என்ன, காதலனை பிரிஞ்ச பாட்டை பாடுற, அப்போ எனக்கு முன்னாடி உனக்கு வேற யாரோடையும் தொடர்பு இருந்ததா அப்படின்னு சொல்லி மாதவிய அந்த இடத்திலேயே சந்தேகப்பட்டு அப்படியே விட்டுட்டு போயிட்டாரு. மாதவி என்னதான் கணிகையர் குலத்துல பிறந்த பெண்ணா இருந்தாலும் தான் கோவலனை தவிர வேற யாரையுமே மனதளவுல கூட நினைக்க கூடாது அப்படின்னு துறவரம் போகணும்னு முடிவு பண்ணாங்க. அப்போ அவங்க குலத்துல இருக்கக்கூடிய எல்லாரும் அதுக்கு அவ்வளோ எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. ஆனா எல்லாரையும் எதிர்த்து மாதவி துறவரம் போனாங்க. துறவரம் மேற்கொண்டா கூட கோவலன் காவிரி பூம்பட்டினத்துலதான் இருக்காரு அப்படின்ற விஷயம் தெரிஞ்சதுனால நிம்மதியா இருந்தாங்க. இப்போ கோவலன் ஒரு நாள் காவிரி பூம்பட்டினத்தை விட்டு வெளியே போகக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டது. அப்போ மாதவி கோவலனுக்கு ஒரு கடிதம் எழுதுறாங்க. அதுல, என்னைய விட்டு நீங்க போனாலும் பரவாயில்ல, நீங்க காவேரி பூம்பட்டினத்தை விட்டு வெளியில போயிட்டா உங்களுடைய தாய் தந்தையரை யாரு பாத்துப்பா அப்படின்னு அந்த கடிதத்துல எழுதியிருந்தது. இந்த கடிதம் போய் கோவலனை சேர்றதுக்கு முன்னாடியே கோவலன் அங்கிருந்து கிளம்பி போயிட்டதுனால கோவலனுடைய தாய் தந்தையர்கிட்டதான் அந்த கடிதம் கிடைச்சது. அவங்க அந்த கடிதத்தை பார்த்துட்டு மாதவி இவ்ளோ நல்லவளா இருக்கா அப்படின்றத அவங்க உணர்ந்தாங்க. இப்படியே காலங்கள் உருண்டோடுது. கோவலன் இறந்த செய்தி வந்ததுக்கு அப்புறமா மாதவி மனம் உடைஞ்சு போயிடுறாங்க. வெளியில சொல்ல முடியாத வேதனை அவங்களுக்கு இருந்தது. அப்பதான் முடிவு பண்றாங்க, தான் அனுபவிச்ச துன்பத்தை தன்னுடைய மகள் அனுபவிக்க கூடாது அப்படின்றதுக்காக மணிமேகலைய பௌத்த மதம் சார்ந்த ஒரு துறவியா வளர்க்குறாங்க. காலங்கள் உருண்டோட மாதவி பூலோகத்தை விட்டு போய் தன்னுடைய சாபத்தை விட்டு நீங்கி மறுபடியும் விண்ணுலகத்துக்கு போய் ஊர்வசியா மாறிடுறாங்க. பாத்தீங்களா, ஊர்வசிக்கு ஏற்பட்ட ஒரு சின்ன கவன சிதறல்னால எப்பேற்பட்ட தண்டனை கிடைச்சிருக்குன்னு. தன்னுடைய நடனத்தை ரசிக்கிறதுக்காக அங்க அத்தனை பேர் இருக்காங்கன்றதையே மறந்து போய் ஜெயந்தன் மேல ஏற்பட்ட காம எண்ணம்னாலதான் ஊர்வசி மாதவியா பிறக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. ஊர்வசி நடனம் ஆடும்போது கவனச்சிதறல் ஏற்பட்டதுனாலதான் சாபம் கிடைச்சது. மறுபிறவியில மாதவியா பிறவி எடுத்து நடனத்துல சிறந்து விளங்கி தலைக்கோல் பட்டம் பெற்றதுக்கு அப்புறமாதான் தன்னுடைய சாபமே நீங்குச்சு. ஒரு பிறவில நம்ம செய்யக்கூடிய பாவம் மறுபிறவில அதை எப்போ நிவர்த்தி செய்யறோமோ அப்போதான் சாப விமோச்சனம் கிடைக்கும்ன்றதுக்கு மாதவியுடைய கதையே பெரிய உதாரணம். அதே மாதிரிதான் ஜெயந்தனும் யாழ் இசைக்கிறத மறந்து போய் கவனச்சிதறல் ஏற்பட்டதுனாலதான் ஜெயந்தன் மூங்கிலா பிறவி எடுக்கணும் அப்படின்ற நிலைமை ஏற்பட்டது. நம்மள பல பேர் யோசிச்சிருப்போம், சிலப்பதிகாரத்துல மாதவிக்கு ஏன் இப்பேற்பட்ட நிலைமை அப்படின்னு. இந்த கதை கேட்டதுக்கு அப்புறமா உங்க எல்லாருக்கும் மாதவியுடைய நிலைமைய பத்தி நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஊர்வசியுடைய மறுபிறவிதான் மாதவின்னு. அதனால நம்ம எந்த ஒரு செயலை செஞ்சாலும் அதை முழு மனதோட செஞ்சு எந்த விதமான கவனச்சிதறலும் ஏற்படாம மனச சபலப்படுத்தாம இருக்கணும்ன்றதுக்கு மாதவி கதை ஒரு பெரிய உதாரணம். இந்த கதை உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நிச்சயமா நம்புறேன். இத்துடன் இந்த காணொளி இனிதே நிறைவு பெறுகிறது. மீண்டும் மற்றொரு காணொளியில் தமிழ் தேனை சுவைப்போமா? நன்றி, வணக்கம்.